சங்கீதம் 93:10.
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது.
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது,
நேரிடாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது.
வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எல்லாருக்கும் பழக்கப்பட்ட வசனம் இல்லையா? நிறைய வசனம், ஆசீர்வாதமான வசனத்தை, வாக்குத்தத்தமான வசனத்தை நமக்கு எழுதி தந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனம்லாம் யாருக்குரியது? தேவ சமூகத்துல வந்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிற நமக்குரியது. ஆமென் சொல்லுங்க. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா சோதரம், ஒரு குடும்பத்துல ஒரு நபருக்கு மேல இந்த பொல்லாப்பு வந்தது. அது எப்படிப்பட்ட பொல்லாப்பு வந்தது? அந்த பொல்லாப்பு அனுபவித்துக் கொண்டிருந்த, அந்த தீமை அனுபவித்துக் கொண்டிருந்த, அந்த துன்பம் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த நபர் யாரிடத்துல போனாங்க? அது எதனால, எப்படி அவங்களுக்கு அந்த தீமை அவங்களை விட்டு விலகிற்று என்பதை குறித்து நம்ம பார்க்க போறோம். வசனத்தை மட்டும் நீங்க மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 17 முதல் 27 வரை ஒரு கேடு உண்டாக்குற ஒரு பிரச்சனை, பொல்லாப்பு செய்கிற ஒரு பிரச்சனை, தீமை செய்கிற ஒரு அனுபவம். யாருக்கு பொல்லாப்பு செய்கிறது? ஒரு அவருக்கு பின்னணியத்துல போராடினது என்னது? அசுத்த ஆவி. அசுத்த ஆவி ஒரு குடும்பத்துல ஒரு நபரை பொல்லாப்பு செய்வதற்காக செயல்படுகிறான். அது சாதாரணமான நிலையில அல்ல, அவன் செத்து போக, அதாவது அவனை கொலை செய்வதற்காக, அவனை சாகடிப்பதற்காக பின்னணியத்துல பிசாசின் ஆவி போராடி கொண்டிருக்கிறது பொல்லாப்பு செய்வதற்காக. அல்லேலூயா. அப்ப அந்த பிள்ளையின் மேல பொல்லாப்பு, என்ன பொல்லாப்பு செய்ய சத்துரு போராடுனா? அழிப்பதற்காக, ஜீவனை அழிப்பதற்காக. இப்போ அந்த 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 பையன், அந்த தகப்பனாருடைய மகன் எப்படிதான் வெளிப்பார்வைக்கு எப்படிதான் இருந்தான்? முத வசனத்துல நம்ம வாசித்தோம். இப்ப மற்றவங்க வெளிப்பார்வைக்கு அந்த தம்பியை பார்க்கும்போது, அந்த மகனை பார்க்கும்போது எப்படிப்பா? ஊமை. நம்ம எல்லாரும் சொல்லுவோம் ஊமையாக இருக்கிறான், ஊமையான ஒரு தம்பி அப்படிதான் நம்ம சொல்லுவோம். வெளியில பார்க்கும்போது அவன் ஒரு ஊமை, அவ்வளவுதான் தெரியும். ஆமென் சொல்லுங்க. பேச தெரியாது, அவ்வளவுதான் தெரியும். ஆனா அவனுக்குள்ள இருந்த ஆவி எப்படியெல்லாம் அவனை வேதனைப்படுத்திச்சு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ பொல்லாப்பு செய்கிற ஆவி சாதாரண நிலையில மட்டும் செயல்படாது, கொல்லவும் முயற்சி பண்ணுவான், அழிக்கவும் முயற்சி பண்ணுவான். ஒரு வாலிப தம்பி, அல்லேலூயா சொல்லுங்க. சிறு வயது முதலே அந்த பிரச்சனை அவனுக்கு இருந்துட்டே இருக்குது. அப்ப இந்த பிரச்சனை, இந்த போராட்டம் சிறு பிள்ளைகளையும் தொடுகிறது. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அதனுடைய கிரியை என்ன? அவனை அலக்களிக்கிறது. இதுக்கு முன்னாடி என்ன செய்தது? அவனை அடிக்கடி தகப்பனார் சொல்றார் இயேசுவினிடத்தில், அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. பாத்தீங்களா? தீயில தள்ளுனா யாரும் புடிச்சா தள்ளுனாங்க? அசுத்த ஆவி இவனை கொலை செய்வதற்கு, இவனுக்கு பொல்லாப்பு செய்வதற்கு, அந்த குடும்பத்துல மரணம் நிகழ்வதற்கு. நல்லா கவனிக்கணும் பிள்ளைங்க, நல்லா கவனிக்கணும் பெரியவங்க. அந்த வீட்டுல, சந்தோஷமான வீட்டுல ஒரு மரணத்தை எப்படியாவது அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி சத்துரு பல விதங்களில போராடி இந்த பிள்ளைய கொல்லணும்னு பல முயற்சிகளை எடுத்தான். ஆனா ஆண்டவர் விட்டு கொடுக்கல. அல்லேலூயா சொல்லுங்க. அந்த தகப்பனார் ரொம்ப வருத்தத்தோடு இயேசுவினிடத்துல வந்து சொல்றாரு. எப்படி சொல்றாரு? அந்த பிள்ளைய சிறு வயது முதல்ல இது இருக்குது, இதை என்ன செய்து அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் கொண்டு போடுறது, தள்ளிற்று. அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப தீய நோக்கி, நல்லா கவனிங்க, தீய நோக்கி ஓடுகிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க, தண்ணீரை நோக்கி ஓடுற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. தண்ணீர்ல விழுந்து என்ன செய்யணும் சொல்லுங்க? கிணத்துல போய் விழுந்து செத்துடணும். இது இந்த ஆவிதான். இந்த ஆவிக்கு விரோதமா இன்னைக்கு போராடணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. எப்படியாவது எப்படியாவது வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள ஒரு மரணம் நடக்கணும், ஒரு பிரச்சனை கொண்டு வரணும். கை தட்டி அல்லேலூயா சொன்னாங்க இல்லையா, இன்னைக்கு இப்படி நடந்துட்டு பாத்தியா அப்படின்னு சொல்ல வைக்கணும். ரொம்ப இங்க வந்து கை தட்டி ஜெபிக்கிறது மட்டுமல்ல, ரொம்ப கவனமா அந்த பிசாச போராடி ஜெபிக்க, அதுக்குதான் கீழ்ப்படியணும்னு சொல்றது. அதுக்குதான் இங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு தாழ்மையா இருக்கணும்னு சொல்றது. எப்ப தகர்ப்பான், கெடுப்பான், அழிப்பான், பொல்லாப்ப கொண்டு வந்து நம்மளை வேதனைப்படுத்துவான், எப்ப செயல்படணும்னு சொல்லி தந்திரமா சுற்றி அலைந்து கொண்டிருக்கிற கொஞ்சம் அடக்கணும். பிடிவாதம், கோபம், மூர்க்கம் விடு. பெரியவங்க சொல்றது கேட்கறது இல்ல, ஒரு ஐயா சொல்றது கேட்கறது இல்ல, யாரு சொன்னாலும் கேட்கறது இல்ல. இந்த ஆவிக்கு நம்ம இடம் கூடாது. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. இந்த ஆவி நம்ம குடும்பத்துக்குள்ள செயல்படக்கூடாது. இந்த ஆவியை துரத்தணும், இந்த ஆவிய துரத்தணும். இந்த பிசாசின் ஆவிய நம்ம ஜெபித்து அதை துரத்தி அழித்து ஜெயம் எடுக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ தீயிலையும் தண்ணீர்லையும் கொண்டு இந்த பிள்ளைய கொன்னு அழிச்சு இந்த வீட்டுக்குள்ள ஒரு கெட்ட காரியத்தை உண்டு பண்ணணும்னு செயல்பட்ட ஆமென் ஸ்தோத்திரம் அனுபவத்துல இருந்த அந்த பிரச்சனையை, அந்த பயத்தை, அந்த நடுக்கத்தை அந்த குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்கள வேதனைப்படுத்தி கொண்டிருந்த நிலையில இப்போ குடும்பமாய் அந்த தகப்பனும் மகனுமாய் இப்ப யாரை சந்திக்க வராங்க? இயேசுவை சந்திக்க வருகிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பலரை சந்திச்சாங்க. அந்த வாசித்த வசனத்திலே இருக்குது, சீஷர்களை சந்தித்தார்கள் என்று வசனத்திலே இருக்குது. சீஷர்களை மட்டுமல்ல, இதுக்கு முன்பாக யாரெல்லாம் சந்தித்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை சந்தித்திருக்கலாம். எதற்கு? தன்னுடைய பிள்ளைய இந்த பொல்லாப்பிலிருந்து காப்பாற்ற வேணும். பிள்ளை மடிந்து போவது தகப்பனுக்கு பிடிக்குமா? சந்தோஷமா அது? இல்ல. அப்போ எவ்வளவு முயற்சி பண்ணியிருப்பாரு, என் பிள்ளையை காப்பாற்றணும், இந்த பொல்லாத ஆவிகிட்ட இருந்து என் பிள்ளையை காப்பாற்றணும், எப்படியாவது ஒரு விடுதலை கிடைக்கணும், என் பிள்ளைய சின்ன வயசுல இருந்து நான் தூக்கிட்டு தெரிஞ்சிருக்கலாம், இனி அந்த பிள்ளை வளர்ந்துச்சு, என் தலைக்கு மேல வந்துச்சு, இனி அதை நான் என்னால எப்பவும் கண்காணிப்புல வச்சு எப்ப தீயில கொண்டு தள்ளும், எப்ப தண்ணீர்ல கொண்டு தள்ளும், எப்ப அலக்களிக்கும், எப்ப நுர தள்ளும், நல்ல கவலை சந்தேகமே இல்லை. இந்த ஆவிக்கு இடம் கொடுக்க கூடாது. இந்த ஆவிக்கு இடம் கொடுத்தா ஆமே சோத்திரம் படு மோசத்துக்கு நேராக நம்மளை கொண்டு போயிடும். இதை நம்ம கண்டுபிடிச்சு ஜெயிக்கணும். அதுட்டு நான் போறேன், எங்கேயாவது போறேன், எங்கேயாவது போறேன், என்னை விட்டுரு, நாலு துணியை தூக்கி சுருட்டி வச்சுட்டு விட்டுரு, நான் போறேன். இதான் அலக்களிக்கிற ஆவி. சாகல, செத்தவன் அநேகர் வந்து பார்க்கும்போது செத்து போனான்னு சொல்லத்தக்க நிலையில அந்த பிசாசு அந்த பிள்ளையை அடிச்சு போட்டிருக்குது கீழே. எவ்வளவு பெரிய நாசத்தை உண்டு பண்ண சத்துரு பாக்குறான். நமக்கெல்லாம் கொஞ்சம் விளையாட்டா தான் இருக்குது, நமக்கெல்லாம் கொஞ்சம் நிர்விசாரமா தான் இருக்குது. சொல்றது கேட்கறது இல்ல, கீழ்ப்படிகிறது இல்ல, கண்ணை மூடுனா மூடுறது இல்ல, கையை தட்டுனா தட்டுறது இல்ல, ஜெபம் பண்ணா ஜெபம் பண்றது இல்ல. ஜாக்கிரதையாய் இவைகளுக்கு நம்ம தப்பு வைக்கிற ஒரு அனுபவம் உள்ள பிள்ளைகளை நம்ம மாறணும். சர்ச்சைக்கு வா நான் வர்றது இல்ல, எல்லாம் நிசாரமான போக்கு தான். இயேசு அழகா சொன்னாரு. சொல்லும்போது சொன்னாரு, எப்பா இந்த பிசாசு போகணும்னா உனக்கு எல்லாம் கூடும். ரொம்ப தெளிவா சொல்லி கொடுத்தார். இவனுக்கு ஆன்சரே கிடைக்கல. எங்க சீசர்களிடத்துல போறாங்க, விடுதலை கிடைக்கல. எங்கெல்லாமோ போயிருக்கிறாங்க, அது மறுபடியும் மறுபடியும் என்ன செய்யுது, என்ன செய்யுது? கிணத்தை தேடிதான் போகுது பிசாசு. ஒரு குப்பை துணியை எடுத்துட்டு ஓடுது, நிக்க மாட்டேங்குது. வீட்டுல தூங்க முடியல, தெருவுக்கு ஓடுது, அலக்களிக்குது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. இப்படி இருக்கிறதுக்கு இதுக்கு பதில் கிடைக்கல. ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசித்தால் தான் ஆகும், விசுவாசித்தால் தான் கூடும். யார் பண்ண இந்த பிள்ளைய கொண்டு வந்தானே, முதல்ல நீ விசுவாசமாயிரு. அல்லையா? பிரச்சனை உண்மைதான், நீ அனுபவிக்கிற வேதனை உண்மைதான், அது ஒரு பக்கம் இருக்கட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேவ சமூகத்துல வந்திருக்கிற நீ என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அது அந்த பிசாசு பிடிச்ச பையனை பிடிச்சா இயேசு சொன்னாரு, நீ விசுவாசி, நீ விசுவாசி, நீ விசுவாசித்தால் ஆகும் அப்படி சொன்னாரா? சுய நினைவோடு இருக்கிற நாம் தான் ஆண்டவரை விசுவாசிக்கணும்.
ஜெபத்துக்கு கலந்து வந்திருக்கிற, கைத்தட்டி ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிற, புத்தி தெளிந்தவர்களா இருக்கிற நாம் 100க்கு 100 நாம் ஆராதிக்கிற இயேசுவை விசுவாசித்தோமானால் நமக்கு பின்னணியத்தில் இருக்கிற, நம்ம சூழ்ந்து கொண்டிருக்கிற, நமக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலையில் நிமித்தமா போராடி கொண்டிருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் மாற்ற என் தெய்வத்தால முடியும். நம்ம மாறணும், நம்ம விசுவாசத்துல எழும்பணும், நம்ம ஆழமான விசுவாசத்துக்குள்ள வேர் ஒன்றி எழும்பணும் ஆண்டவருக்குள்ள. அப்ப ஆண்டவர் விடுதலை தருவார். அந்த தகப்பனார் என்ன சொன்னார்? அதுக்கு பதிலு,
விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே,
விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே,
என் அவிசுவாசம் நீங்கும்படி
என் அவிசுவாசம் நீங்கும்படி.
உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான்.
பாத்தீங்களா? இன்னைக்கு நம்ம கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்க போறோம். என்னுடைய அவிசுவாசம் எண்ணம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்ய ஆண்டவரே.